அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா மா பஅத். அல்லாஹ்வை புகழ்ந்து ஸலவாத்தும் சலாமும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும் என்று கூறியதற்கு பின்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக இமாம் அவர்கள் ஹுத்பாவிலே தக்குவாவை, இறையச்சத்தை எங்களுக்கு நல்ல உபதேசமாக முன்வைத்தார்கள். உண்மையில் இந்த தக்குவா இருக்கின்றது, இதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்தவர்கள், பின்னால் வந்தவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலாவிடமிருந்து கூறப்பட்டொரு வசியத், மறுமை நாளுக்கான ஒரு கட்டுச்சாதனம். மறுமை நாளுக்கு நாம் எடுத்து செல்லக்கூடிய ஒன்றுதான் இந்த தக்குவா. அல்லாஹு தாலா கூறும்போது தஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி போகும்போது உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் எடுத்து செல்லுங்கள், ஆனால் நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடியவைகளில் மிகச் சிறந்தது இறை இறையச்சம், தக்குவாவாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கள் மீது கடமையான கடமைகள் பல இருக்க, அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை தான் அல்லாஹ்வின் பக்கம் எங்களை மிக நெருக்கமாக்கக்கூடிய, நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிறந்த ஒரு அமல் தான் தாய் தந்தையர்களுக்கு பிர், அதாவது பணிவிடை செய்வது என்று சொல்வார்கள். இந்த பிர் என்ற வார்த்தையை பொறுத்த மட்டில் இது மிக ஆழ, அதாவது மிக ஆழ்ந்த அல் அல்லது ஒரு அகலமான மிக விரிவான அர்த்தத்தை உடையது. தாய் தந்தையர்களுக்கு பிர்ரு செய்வது என்பது அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுடைய அவர்கள் மீது அன்பு செலுத்துறது, அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்து கொடுப்பது, இப்படியாக அவர்களுக்கு என்னென்ன அவர்களுடைய பாவங்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றம் இல்லாத, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் இல்லாத அனைத்து விடயங்களையும் அவர்களுக்கு கட்டுப்படுவது, அவர்கள் ஏதாவது சொன்னாண்டா மார்க்கத்துக்கு முரணில்லாத வரைக்கும் அதுக்கு கட்டுப்படுவது, இப்படியாக ஒரு ஒரு விரிவான ஒரு அர்த்தத்தை உடையதுதான் பிர் என்று சொல்வது. நாங்கள் பொதுவாக வந்து பிர்ருல் வாலிதைன் என்பது தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யணும் நாங்கள் சொன்னாலும் கூட இப்படி மிக ஒரு ஆழமான அல்லது விரிவான அர்த்தத்தை உடையதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இது மிக ஒரு உயர்ந்த கண்ணியமான மகத்தான ஒரு பணி. அல்லாஹு தாலாவின் பக்கம் எங்களை நெருக்கி வைக்கக்கூடிய, நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு வணக்கம் என்றதுனாலதான் அல்லாஹு தாலா இந்த தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வது அல்லது பிர்ரு செய்வதை அல்லாஹு தாலா அவனுடைய கடமையோடு இணைத்து அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹு தாலாவுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையுடன் இணைத்து அதற்கு அடுத்ததாக அல்லாஹு தாலா எங்களுக்கு கட்டளையாக தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதை எங்களுக்கு பணிக்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஏதோ ஒரு மனித நேயம் என்ற அடிப்படையில செய்வதை விட அல்லாஹு தாலாவை நெருங்க வேண்டும் என்ற நோக்கத்தில், அல்லாஹு தாலா இது ஒரு வணக்கம் என்ற எண்ணத்தில் எங்களுடைய செயலாலும் எங்களுடைய சொல்லாலும் எங்களுடைய உள்ளத்தாலும் நாங்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவது மிகப்பெரிய ஒரு வணக்கமாக இருக்கின்றது. எங்களுடைய வார்த்தையிலாலும் சரி, அல்லது எங்களுடைய செயல்களின் மூலமாகவும் சரி, அல்லது எங்களுடைய உள்ளத்தாலையும் சரி. ஆனா எந்த நோக்கம்? அல்லாஹ்வை நெருங்குகின்றோம் என்ற நோக்கத்திலே வணக்கம் இபாதத் என்ற எண்ணத்தோடு நாங்கள் செய்வதிருக்கின்றதே, இது மிகப்பெரிய வணக்கமாக அல்லாஹ்வின் பக்கம் எங்களை நெருக்கி வைக்கக்கூடிய மிகப்பெரிய இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல என்ன சொல்கின்றான்? வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. இது நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை. அல்லாஹ்வுக்கு நீங்க என்ன செய்யுங்க? அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணை வைக்க வேண்டாம். வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், அவர்களுக்குரிய கடமைகளை அவர்களுக்கு செய்ய வேண்டியவைகளை நீங்கள் என்ன செய்யுங்கள், நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அந்த ஹக்குக்கு பின்னால், அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய அந்த கடமைக்கு பின்னால் அடுத்தபடியாக அல்லாஹு தாலா அந்த தாய் தந்தையர்களை எங்களுக்கு குறிப்பிடுகின்றார். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதோடு இணைத்து அல்லாஹு தாலா எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்களுக்கு பணிக்கின்றான், கட்டளையிடுகின்றான். அனிஷ்குர்லி வலி வாலிதைக்க இலையல் மசீர், அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், வலி வாலிதைக் உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நன்றியுள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் இலையல் மசீர், கடைசியாக உங்களுடைய நீங்கள் வரக்கூடியது என்னிடத்தில் தான் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றார். அப்ப அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவது, நன்றி கடனாக நன்றியுள்ளவர்களாக நாங்கள் இருப்பது போன்று, அதுக்கு அடுத்தபடியாக அல்லாஹு தாலா எங்களுடைய தாய் தந்தையர்களுடன் நன்றியுள்ளவர்களாக அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா அதாவது எங்கள் மீது அதாவது எங்கள் மீது அல்லாஹு தாலா செய்த மிகப்பெரிய ரஹ்மத், அவனுடைய கருணை என்ன தெரியுமா? அதாவது எங்களுக்கு அல் அதாவது எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் பிர்ரு செய்வதற்கு, அவர்களுக்கு நாங்கள் பணிவிடை செய்வதற்கு, அவருடைய அவருடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்குரிய அனைத்து விதமான வழிகளையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார்.
பல வழிகளில் எங்களுக்கு அதை செய்யலாம். அவர்கள் மரணித்தால் கூட அது முடிவடையாது. நாங்கள் எங்களுடைய தாய் தந்தைகளுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவது என்பது மரணத்தால் கூட முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அதை வைத்திருக்கின்றான். அந்த நன்மை எங்களுக்கு மரணத்துக்கு, அவர்கள் மரணித்ததுக்கு பின்னால் கூட எங்களுக்கு என்ன செய்யலாம், அதை செய்யலாம் என்ற ரீதியில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அதை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அதிலே ஒன்றுதான் அவர்களுக்காகவே நாங்கள் துவா செய்வது, பிரார்த்தனை செய்வது. அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், நீங்கள் துவா கேட்கும் போது வக்குர் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கு அவர்கள் நான் சிறு வயதில் இருப்ப இருக்கும் போது எனக்கு அன்பு காட்டினது போல், இரக்கம் காட்டினது போல் நீயும் அவர்கள் மீது கருணை அன்பை பொழிவாயாக என்று நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கற்றுத் தருகின்றான். இமாம் சாயித் ரஹிமஹுல்லாஹ் இதுக்கு விளக்கம் எழுதும் போது என்ன கூறுகின்றார்கள்? அதாவது அவர்களுக்கு ரஹ்மத்தை, அல்லாஹ்வுடைய கருணையை நீங்கள் பிரார்த்தியுங்கள், அவர்கள் மரண உயிரோடு இருக்கும் போதும் மரணித்ததுக்கு பின்னாலும், அவர்கள் மரணித்து விட்டாலும் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தின் பக்கம் அவர்கள் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலா இந்த இடத்திலே வந்து உயிரோடு இருக்கும் போது மரணத்துக்கு பின்னால் பொதுவாக ரெண்டுக்கும் பொதுவாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? இதா மாத்தல் இன்சான் இன்கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாஸ். ஒரு மனிதன் இறந்து விட்டால், மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா செயல்களும் அப்படியே நின்றுவிடும். அதுக்கு பின்னால் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லா வணக்கங்களும் அப்படியே தடைபட்டு விடும். மூன்று செயல்கள் அல்லது வணக்கங்களை தவிர அவன் மரணித்தாலும் அது அவனை போய் செய்து கொண்டிருக்கும். அதுல ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? இல்லா மின் சதகத்தின் ஜாரியா, நிலையான தர்மம். மரணத்துக்கு பின்னாலும் எங்களுக்கு நன்மை, அதனுடைய வணக்கங்கள் எங்களுக்கு, அதனுடைய நன்மைகள் எங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நிலையான தர்மம், சதகா ஜாரியா. அதே போன்று ஓ இல்மின் யுன்தஃபா பிஹி, பலனுள்ள ஒரு கல்வியை அவர் கற்றுக் கொடுத்து போயிட்டு போகின்றார். அந்த கல்வியின் மூலமாக அதை யார் யார் கற்றார்களோ, யார் யார் அதை அமுல்படுத்துகின்றார்களோ அந்த நன்மைகள் இவரை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஓ வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, மூன்றாவதாக அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிஹான ஒரு குழந்தை, பிள்ளை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அன்பான சகோதரர்களே, உலமாக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், சொல்கின்றார்கள் என்றால், ஒரு மனிதன் மரணித்ததுக்கு பின்னால் தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு துஆ செய்வானாக இருந்தால் அவன் சாலிஹானவன் என்பதற்கு இந்த ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கின்றது. ஏன்னா அதாவது தன்னுடைய தாய் தந்தையர்கள் மரணத்துக்கு பின்னால் அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. அப்ப துஆ செய்யக்கூடியவர்கள் சாலிஹானவர்கள்.
இல்லை என்றால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த துவா செய்யக்கூடிய அந்த எண்ணத்தை அவர்களுக்கு கொடுக்க மாட்டான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தாய் தந்தையர்கள் மரணித்ததுக்கு பின்னால் கூட அந்த குழந்தைகளுடைய அவர்களை நல்ல முறையில் தனக்கு துவா செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களை நல்லவர்களாக அவர்கள் ஏற்படுத்தி வளர்த்துவிட்டு போவது இருக்கின்றதே, அந்த நன்மைகள் கூட அந்த தாய் தந்தையர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கும் என்பதை இந்த ஹதீஸ் காட்டுகின்றது. இப்னு உசைம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது சாலிகான குழந்தை என்பவன் யார் தெரியுமா? தன்னுடைய தாய் தந்தையர்கள் மரணித்ததுக்கு பின்னால் அவர்களுக்கு துவா செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இந்த ஹதீஸ் என்ன வந்திருக்கின்றது? வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவனுக்கு மரணத்துக்கு பின்னால் துவா செய்யக்கூடிய சாலிஹான குழந்தை. அப்ப அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் ஒருவர் தன்னுடைய தாய் தந்தையர்கள் மரணத்துக்கு பின்னால் அவர்கள் துவா செய்வார்கள் என்றால் அவர்கள் சாலிகானவர்கள். அவர்கள் அந்த துவா செய்யக்கூடிய அமைப்பிலே இந்த தாய் தந்தையர்கள் ஏற்படுத்தி போய்விட்டால் அதனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இதனால் பலனடைகின்றார்கள். அதனால் அவர்கள் கூறுகின்றார்கள், கட்டாயம் நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் எங்களுக்கு துவா செய்யக்கூடியவர்களாக நாங்கள் அவர்களை நாங்கள் ஆக்கி வைக்க வேண்டும் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நாம் செய்யக்கூடிய துவாவிலே மிக முக்கியமானது அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், மக்ஃபிரத். அவர்களால் நடந்த பாவங்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கோருவது. அவர்கள் செய்து அவர்களால் நடந்த பாவங்களுக்காக வேண்டி தெரிந்தோ தெரியாமல் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி மக்ஃபிரத்தை நாங்கள் கேட்பதற்கின்றது, அது அவர்களுக்கு போய் சேர்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இன்ன ரஜுல லா துர்ஃபஉ தரஜத்துஹு ஃபில் ஜன்னah. சில மனிதர்கள், ஒரு மனிதன் அவனுடைய அந்தஸ்துக்கள் சுவர்க்கத்தில் உயர்த்தப்படுகின்றது, அவனுக்கே தெரியாது ஏன் என்னுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகின்றது, அவனுடைய கிரேட் என்ன செய்கின்றது, கூடிவிடுகின்றது. அப்போது அவன் அல்லாஹ்விடம் கேட்கின்றான், அன்னஹாதா யா அல்லாஹ், இது எப்படி நடக்கின்றது? பிஸ்திக்ஃபாரி வலதிக லக், அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், உன்னுடைய மகன் அல்லது உன்னுடைய குழந்தை, உன்னுடைய உனக்கு பின்னால் நீ விட்டு விட்டு வந்த உன்னுடைய குழந்தைகள் உனக்கு இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக உன்னுடைய தரஜாக்கள் உயர்த்தப்படுகின்றது என்ப உயர்த்தப்படுகின்றது என்பதாக அல்லாஹு தாலா அவனுக்கு கூறுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் பணிவிடைகள்ல முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கின்றது. அதுதான் அவர்கள் கடன் பெற்ற நிலையில் மரணித்தால் அவர்களுடைய கடனை நாங்கள் அடைப்பது. இப்னு உசைம் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடும் போது, அதாவது தற்காட்டிலே வாழ்ந்து மரணித்த மிக சிறந்த ஒரு ஆலிம் சில குழந்தைகள் என்ன செய்கின்றார்கள், தாய் தன் தாய் அல்லது தந்தை மரணித்ததற்கு பின்னால் அவருடைய அனந்தர சொத்தை பிரிக்கும் போது அநியாயமாக என்ன செய்கின்றார்கள், அந்த தாய் தந்தையர்கள் பெற்ற கடன்களை அடைக்காது அவர்கள் என்ன கூறுகின்றார்கள், இதை நாங்க கூலி கூட்டு அந்த வரக்கூடிய கூலியால நாங்க கடனை கொடுப்போம். எப்படி அவர்கள் பல சொத்துக்களை விட்டு போயிருப்பார்கள், கடனும் இருக்கின்றது. அந்த சொத்துக்களை விற்று கடனை அடைக்காது என்ன சொல்வார்கள், இதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தால், அது பத்து பதினஞ்சு இருபது வருஷமானாலும் பரவாயில்லை, வருமானத்தினால நாங்கள் கடனை அடைத்து விடுகின்றோம், ஏன்னா இதை வித்தா எங்களுக்கு என்ன கிடைக்காது, ஒண்ணுமே கிடைக்காது என்ற விதத்தில் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது வந்து மிக மோசமான தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய ஒரு அநியாயம். காரணமே, கடனின் மூலமாக ஒரு மனிதன் மரணத்துக்கு பின்னால் அவனுக்கு அதன் மூலமாக அவனுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது. அப்ப தன்னுடைய தாய் தந்தையர்கள் அந்த கடனின் மூலமாக எவ்வளவு பாதிப்புகள், அதாவது இது அந்த குழந்தை அந்த பிள்ளைகள் அவங்களுடைய சொத்திலிருந்து கொடுக்கறதல்ல, விட்டுட்டு போன அனந்தர சொத்திலே. ஏனென்றால் ஒருவர் மரணித்து விட்டால் அனந்தர சொத்தை பிரிப்பதற்கு முன்னால் அவன் யாருக்காவது கடன் கொடுக்கின்றால் அந்த கடனை கொடுக்க வேண்டும். வசியத் மூன்றில் ஒன்றுக்குள்ள வசியத் செஞ்சிருந்தால் அந்த வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்றால் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஹஜ்ஜி கடமையாறு ஹஜ்ஜிக்கு போகாமல் என்றால் அதை நிறைவேற்ற வேண்டும். அதெல்லாம் முடிந்து மீதியானால் தான் அனந்தர சொத்தை பிரிக்க முடியும். கடன் இருந்தால் அந்த கடனை கொடுத்து விட்டு தான் அந்த செய்ய வேண்டும், அந்த அனந்தர சொத்தை பிரிக்க வேண்டும். அப்ப தாய் தந்தையர்கள், தாயோ தந்தையோ அவர்களுக்கு சொத்து இருக்கின்றது, அந்த சொத்தின் மூலமாக அவர்களுடைய கடனை நிறைவேற்றாது இதுல வரக்கூடிய வருமானத்தால் நாங்கள் பின்னால கொடுப்போம் என்று வைக்கிறது இருக்கின்றது. நாளைக்கு அந்த மரணித்தவருக்கு பாதிப்பை ஏற்படுத்த எவ்வளவு காலம் அவர் அதை தாங்கிக் கொள்வது? ஆனா கடனாளிகள் அதை பொருந்திக் கொண்டார்கள்டா வேற, கடன் கொடுத்தவர்கள் பரவாயில்லைன்னு சொல்லிட்டாண்டா அது வேற, இல்லாவிட்டால் உடனடியாக அதை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நஸ்ஸுல் முஃமினி முஅல்லகத்தும் பிதைனிஹி, அதாவது ஒரு மூமினுடைய ஆத்மா அவனுடைய கடனின் கடனோட தொடர்பட்டிருக்கின்றது, அந்த கடன் நிறைவேற்றப்படும் வரை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் எங்களுடைய தாய் தந்தையருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள்ல ஒன்றுதான், அதாவது அவர்கள் கடுமையான கடமைகள் செய்யாத நிலைமையில் மரணித்தால் அதை நிறைவேற்றுவது. ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வருகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று நேர்ச்சை வைத்த நிலையில் மரணித்தாள், ஆனால் அவளுக்கு ஹஜ்ஜி செய்ய கிடைக்கவில்லை, நான் அவளுக்கு பதில் பதிலாக ஹஜ்ஜி செய்ய முடியுமா என்று கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஅம் ஹுஜ்ஜி அன்ஹா, அரைத்தி லவ்கான அலா உம்மிக்கு தெய்னுன் அகுந்தி காலியதா, உங்களுடைய தாய் மரணிக்கும் போது கடனோட மரணித்தால் நீங்க அதை நிறைவேற்றுவீங்க தானே. அல்லாஹு தாலாவுக்கு கொடுக்க வேண்டிய கடனை நிறைவேற்றுவது மிக முக்கியமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்றுதான் அதாவது அவர்கள் வசியத் செய்திருந்தால், வசியத் என்று சொன்னா எங்களுடைய மரணத்துக்கு பின்னால், மரண சாசனம் என்று சொல்வார்கள், மரணத்துக்கு பின்னால் இன்னாருக்கு அல்லது இந்த இடத்துக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று வசியத் செய்திருந்தால், அதாவது ஒரு மனிதனுக்கு தன்னுடைய சொத்திலே மரணத்துக்கு பின்னால் மூன்றில் ஒன்று வசியத் செய்யலாம், அதுக்கு மேல வசியத் செய்யக்கூடாது. மூன்றில் ஒன்று கூட அதே மாதிரி சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. தன்னுடைய சொத்திலே வசியத், வசியத்துனா இப்ப கொடுக்கறதல்ல, இப்ப என்னதான் இருக்கும், மௌத்துக்கு பின்னால இதை என்ன செய்ய வேண்டும், இந்த அனாதை இல்லத்துக்கு அல்லது இந்த மன இந்த இந்த குடும்பத்துக்கு எப்படி ஏதாவது வசியத் செய்திருந்தால், மரண சாசனம் அவர் எழுதியிருந்தார் என்றால் அது மூன்றில் ஒன்றுக்குள் அமைய வேண்டும், முழு சொத்தில் மூன்றில் ஒன்று. அவர்கள் அப்படி வசியத் செய்திருந்தால் அந்த வசியத்தை நிறைவேற்றுவது அந்த தாய் தந்தையர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையாக, அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த அதாவது அனந்தர சொத்தை பிரிக்கும் போது அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான், அதாவது பொதுவாக ஒரு மனிதன் மரணித்து விட்டால் முதலாவதாக அவனுடைய அவனுக்கு கடன் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும், அதுக்கு அடுத்ததாகத்தான் வசியத்தை பார்க்க வேண்டும். ஆனால் அல் குர்ஆன்ல வந்து இந்த கடனை விட வசியத்தை முற்படுத்துகின்றார். ஏண்டா, கடனை பொறுத்த மட்டும் கடனாளிகள் விட மாட்டார்கள், ஆனா வசியத்தை பொறுத்த மட்டும் அந்த வசியத் யாருக்கு செய்யப்பட்டு அவங்க எந்த செய்ய முடியாது, அவங்களால வந்து பலாத்காரமாக இதை தந்துதான் ஆக வேண்டும் என்று கேட்கிற உரிமை அவர்கள் செல்ல அவர்கள் தெரியாம இருக்கலாம், வசியத் செய்து அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். தெரிஞ்சாலும் அவர்கள் அந்த அந்த கடனாளிக்கு இருக்கிற உரிமையில அவங்க செய்ய முடியாது, அவர்களால வந்து கேட்க முடியாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல என்ன குறிப்பிடுகின்றான், அதாவது அதாவது மின் பஅதி வசிய்யத்தின் யூசா பிஹா அவ் தைன், மின் பஅதி வசிய்யத்தின் யூசா பிஹா, அவர்கள் செய்த வசியத் அல்லது அவர்களுடைய தெயின் கடன், இதற்கு பின்னால் தான் நீங்கள் இதை பிரித்தெடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அவர்கள் வசியத் செய்து விட்டால் இந்த இடத்துக்கு கொடுக்க வேண்டும், இன்னாருக்கு கொடுக்க வேண்டும், இது இந்த விஷயத்துல செலவழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை முற்படுத்த வேண்டும். அது அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பணிவிடைகள் இன்னொன்றுதான், அவர்கள் நோன்பு கடமையான நிலையில் மரணித்தார்கள் என்றால் அது ரெண்டு விதமா பிரிப்பார்கள். சிலர்கள் அவர்களுக்கு நோன்பு பிடிக்கிறதுக்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, நோயாளியாக இருந்தார்கள், நோயாளியாக இருந்தார்கள். அதே நோயில் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அதாவது அந்த நோன்பை கலா செய்வதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காவிட்டால் அது திருப்பி யாரும் அதை நோன்பு, அவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது. நோயாளி அந்த நோயில நோன்பு பிடிக்கல, அப்படியே இருந்து மரணிச்சிட்டாங்க என்றால் அவருக்கு அந்த நோன்பை கலா செய்வதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்காத நிலையில் அவர்கள் மரணித்தார்கள் என்றால் அது யாரும் அதை திருப்பி பிடிக்க தேவையில்லை. ஆனால் நோன்பு கடமையாகி அதை ஏதோ ஒரு விதத்தில், உதாரணமாக பெண்களை பொறுத்தவரை மாதவிடாய் காலத்தில் நோன்பு விட்டிருப்பாங்க, அல்லது நோயின் காரணமாக நோய் விட்டு, அதாவது நோன்பை விட்டிருப்பார்கள், கடமையான நோன்பை விட்டிருப்பார்கள். அது கடமையான ரமலான் நோன்பா இருக்கலாம், நேர்ச்சை நோன்பா இருக்கலாம், எந்த நோன்பா இருந்தாலும் பரவாயில்லை, கடமையான நோன்பு விட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதை திரும்ப பிடிப்பதற்கு சந்தர்ப்பம் வந்தும் வேறு வேறு சோழிகளின் காரணமாக அவர்களுக்கு அவர்களால் பிடிக்க முடியாவிட்டால் அந்த நேரத்தில் அவர்கள் மரணித்தார்கள் என்றால், ஒன்று அவர்களுடைய வாரிசு அனந்தரக்காரர்கள் அந்த நோன்பை பிடிக்க வேண்டும். ஒரு பத்து நோன்பு விட்டார்கள்டா ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு அடிக்கு நோன்பு பிடிக்கலாம், அல்லது ஒரே ஆள் பத்து நோன்பு பிடிக்கலாம். மன்மாத்த வாலைஹி சியாம் சாம அன்ஹு வலியுஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யார் மரணிக்கின்றார் நோன்பு கடமையா இருக்கும் போது நோன்பு பிடிக்காம நிலையில் அவர்கள் மரணித்தார்கள் என்றால் அவர்களுடைய பொறுப்புதாரர்கள் அந்த நோன்பை பிடிக்கட்டும். ஆனால் நோன்பு பிடிக்கவும் முடியும், அல்லது நோன்பு பிடிக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிப்பதன் மூலமாக வந்து செய்யலாம். ரெண்டில் ஒன்று அவர்கள் செய்வது அவர்கள் மீது கடமை. அது அந்த தாய் தந்தையர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய அதாவது கடமைகளில் ஒன்று. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள அதாவது ஒரு மனிதர் வருகின்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் திடீரென்று மரணித்து விட்டார்கள், நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு பேசுறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைத்திருந்தா அவருடைய நிலைமையை பார்க்கும்போது சதக்கா கொடுக்கும்படி அவர் என்ன சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் சொல்லல. நான் அவருடைய அந்த தாயுடைய சதக்கா கொடுப்பதற்குரிய அந்த அதாவது வளமையான எண்ணம், ஆனா திடீரென்று மரணித்ததுனால அவளால் எந்த செய்ய முடியல, நான் நினைக்கிறேன் அவர் சொல்லியிருப்பாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இப்ப சதக்கா கொடுத்தா எனக்கு அவளுக்கு நன்மை கிடைக்குமா, அவளுக்கு தாய்க்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅம். அப்ப எங்களுடைய தாய் தந்தையர்களுக்காக வேண்டி, மரணித்த தாய் தந்தையர்களுக்காக வேண்டி சதக்கா கொடுப்பதும் அவர்களுக்கு நாம் செய்ய, அதனால் நன்மை அவர்களுக்கு போய் சேருகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளில் கடமைகளில் ஒன்றுதான் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால், இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரிந்ததுக்கு பின்னால் அவர்களுடைய குடும்பங்களை, அவர்களுடைய நண்பர்களை நாங்கள் சேர்ந்து நடப்பது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அவர்கள் ஒரு சஹாபி வருகின்றார்கள், யா ரசூலல்லாஹ் ஹல் பக்கி மின் பிர்ரி அபி அபவைய ஷைஉன் அபுர்ருஹுமா பிஹி பஅத மௌத்திஹிமா, அதாவது என்னுடைய தாய் தந்தையர்கள் மரணித்ததுக்கு பின்னால் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் ஏதாவது மீதமாக இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், நஅம், ஆம். ஒன்று அஸ்ஸலாத்து அலைஹிமா, அவர்களுக்காக வேண்டி துஆ கேட்பது. வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பது. வ இன்ஃபாது அஹ்திஹிமா மின் பஅதிஹிமா, அவர்கள் ஏதாவது உடன்படிக்கைகள் செய்திருந்தால் அதை நிறைவேற்றுவது, எக்ரிமெண்ட்கள் ஏதாவது செய்திருந்தால் அதை நாங்கள் நிறைவேற்றுவது. வசிலத்துர் ரஹ்மில்லதி லா தஸ்லு லா தூசலு இல்லா பிஹிமா, அதாவது சில சொந்தங்கள் இருப்பார்கள், அவர்கள் அந்த தாய் தந்தையர்கள் மூலமாக எங்களுக்கு சொந்தமாகுவதாக இருந்தால் அவர்களை நாங்கள் சேர்ந்து நடப்பது. வ இக்ராமு சதீகிஹிமா, அந்த தாய் தந்தையர்களுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்துவது. அவர்களை நாங்க, அதாவது சிலவங்க என்ன செய்வாங்க, தாய் தந்தையர் மன்னிச்சுட்டா அது பின்னால் அவங்கள அவங்கள எட்டியும் பார்க்க மாட்டாங்க. இல்லை, அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவங்களை சங்கைப்படுத்துவது நாம் அந்த தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் உள்ளது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது, மன் அஹப்ப அன் யஸில அபாஹு ஃபீ கப்ரிஹி ஃபல்யஸில் இஹ்வான அபீஹி பஅதஹு, யாரு தன்னுடைய தந்தை மரணத்திற்கு பின்னால் தந்தைக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விரும்புகின்றாரோ, தந்தையுடைய சகோதரர்களுக்கு, உயிரோடு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு பணிவிடை செய்யட்டும், அவர்களை கண்ணியப்படுத்தட்டும், அவர்களுக்கு உள்ள கடமைகளை செய்யட்டும் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை பாதையில் போய்கொண்டிருக்கின்றார்கள். போகும்போது ஒரு கழுதையிலே போய்கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஒரு மனிதனை அவர்கள் காண்கின்றார்கள். உடனே அந்த மனிதனை தனக்கு பின்னால் கழுதையில் ஏற்றிக் கொள்கின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய தலைப்பாகையை கலட்டி அவர்கள் கொடுத்து விடுகின்றார்கள். ஒரு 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 நம்ம சொல்லுவோம், அதாவது நாட்டுப்புற அல்லது பாலைவனத்துல வாழக்கூடிய ஒரு சாதாரண மனிதர். அப்ப அவரோடு இருந்த அவர்களுடைய சகாக்கள் அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். என்ன கேட்கின்றார்கள்? இன்னஹா, அதாவது ஏன் இவருக்கு சாதாரணமா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கொடுத்திருந்தா போதும், இவரை தூக்கி உங்களுக்கு பின்னால வாகனத்தை இருப்பாட்டி தன்னை தலைப்பாக நீங்க கழட்டி கொடுக்குறீங்களே என்று கேட்ட போது உமர், அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? இன்ன அபா ஹாதா கான உத்தன் லிஉமர், இவருடைய வாப்பா என்னுடைய தந்தை உமருக்கு எதா இருந்தாரு, அவருக்கு ஒரு அவருடைய நண்பனாக இருந்தாரு. அந்த நட்பை இவர்கள் என்ன செய்கின்றார்கள், தற்போது அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். கூறிவிட்டு கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நான் கேட்டேன், இன்ன அபர்ரல் பிர்ரி, நாம் செய்யக்கூடிய எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளில் மிக முக்கியமானது என்ன தெரியுமா? சிலத்துல் வலதி அஹ்ல உத்தி அபிஹி. ஒரு குழந்தை தன்னுடைய தந்தையுடைய நண்பர்களை சேர்ந்து நடப்பது என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் பலது இருக்கின்றது. அது மிக ஒரு பெரிய வணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சாதாரண மனிதாபிமான செயலாக நாங்கள் பார்க்காமல் வணக்கமாக, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு வணக்கமாக நாங்கள் அதை பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா நல்ல முறையில் எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.